பிறப்பு நாம் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு. cinmax யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நம்ம ஒரு ஆஃபர் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறோங்க. என்னன்னு பார்க்குறீங்களா? கீழே வந்து ஒரு 7 விதமான சோப்பு கொடுத்துருக்குறோங்க. அந்த 7 விதமான சோப்பில் நீங்கள் 5 சோப்பு வாங்குனீங்க அப்படின்னா 2 சோப் கோகனட் ஆயில் சோப்பு இலவசங்க. இதனுடைய காஸ்ட் என்னன்னு பார்க்குறீங்களாங்க? 499 மட்டுமே. சரிங்க, இது மட்டும் பார்க்குறீங்களா? இந்த தை மாசத்துலேருந்து நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்னா, நம்ம இன்னொரு சேனல் ஆரம்பிச்சிருக்கிறோம். அந்த சேனலில் உங்களுடைய ப்ராடக்ட் நீங்கள் எது பண்ணினாலும் சரி, சோப்பை தவிர, சரிங்களா, எங்களுடைய சேனலில் நீங்கள் ப்ரொமோஷன் பண்ணிக்கலாங்க வர்ற தை மாசத்துலேருந்து. சரியா நேயர்களே, இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. உங்கள் நண்பர்கள் அல்லது உறவினர்கள் யாராவது தொழில் பண்ணுறாங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலில், புது சேனலில் வந்து உங்களுடைய பொருட்களை வந்து வியாபாரம் செய்வதற்கு ஒரு வழிவகை செய்கிறோம் நேயர்களே. அதனால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.